நாம் பின்தங்கி விட்டோம். இருப்பினும் கடந்த எழுபது வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக நாம் போட்ட உரம் இன்று தமிழகத்தை முன்னிலையில் வைத்திருக்கிறது. இந்திய மாநிலங்களில் முன்னிலையில் வைத்திருக்கிறது. வரி கட்டும் மாநிலங்களிலும் முக்கியமான இடத்தில் இருப்பது தமிழகம். சரியா வரி கட்டாத யூபிக்கும் பீகாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அவனும் எங்க சகோதரன் தான். ஆனா அங்கேயாவது போய் சேர்ந்ததா அப்படின்னு பார்த்தா இல்ல, அவங்களும் இங்கதான் வேலைக்கு வர்றாங்க. பீகார்ல இருந்து அவங்க மெதுவா தமிழ் பேச கத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்க வாயில இந்திய திணிக்க பாக்குறீங்க. ஐயா, இந்தி வாழட்டும். இந்தி மிக மிக இளம் மொழி, இந்தியாவின் மிக இளைய மொழி இந்தி. அது வர்த்தகத்திற்காக இரண்டு மொழிகளை கலந்து செய்யப்பட்ட மொழி. அது வியாபார வேலை. ஆனால் தமிழ் எங்கள் பண்பாடு. இங்கிலாந்துல ஆல்பபெட் கண்டுபிடிப்பதற்கு முன்னால், எழுத்துக்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் யாப்பருங்கால யாப்பருங்கல காரிகை எழுதிய ஊர் இது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன மறந்துட்டோம், அதை நினைவுபடுத்த வந்திருக்கிறோம். என்ன சினிமாவில என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் நான் பரமக்குடி பக்கத்துல இருந்து வந்தவங்கிறதுனால, ஏ வந்துட்டாயா தெற்குத்தியா அப்படிம்பாங்க. சரி, இந்த ஊர்ல தான் அப்படி சொல்றாங்க பரமக்குடி போல் இருக்குன்னு. நார்த் இந்தியா போனா அங்கேயும் அதான் வந்துட்டாயா தெற்குத்தியா அப்படின்றாங்க. அது என்னமோ தவிர தெற்கு எங்க கூட ஒட்டிக்கிட்டே இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் நான் தெற்குத்தியான் தான். அதுல எனக்கு பெருமைதான். அதனால்தான் இங்கே இவ்வளவு சந்தோஷமாக இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு தலை நிமிர்வுதான், அது தோல்வியே அல்ல, எனக்கு ஒத்திகை. மக்கள் நீதி மையத்திற்கான ஒத்திகை. ஒத்திகையில் மிகவும் நம்பிக்கை வைத்திருப்பவன் நான். நல்ல கலைஞர். அவர் கலைஞர், நான் கலைஞர், நல்ல கலைஞர். ஆக எனக்கு ஒத்திகையில் நம்பிக்கை உண்டு, முன் அனுபவத்தில் நம்பிக்கை உண்டு. அவை இரண்டையும் பெற்றுக்கொண்டு இப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுடன் தோள் உரசுவது எங்களுக்கு அனுபவ பாடம். அது என் கட்சி தொண்டர்களிடம் சொன்னேன், கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தேறுவார்கள், தேர்ச்சி பெறுவார்கள், எனக்கு தெரியும். இங்கே வந்து புற்றுநோய் மருத்துவமனை பண்றேன், ஐஐஎம் பண்றேன் என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். நான் எலெக்ஷன் நேரத்தில் தான் இதெல்லாம் பண்ணணும்னு ஞாபகம் வந்துச்சா? இந்த போலீஸ் ஸ்டேஷன் கட்டுறேன், புலனாய்வுத்துறை இங்க வைக்கிறேன், இதெல்லாம் எல்லா கவர்மெண்ட்டும் செய்ய வேண்டிய வேலை. எலெக்ஷன் நேரத்துல சொல்ற வார்த்தைகள் எல்லாமே. அதனால பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், முடிந்ததை மட்டும் சொல்லுங்கள், முடித்து வைத்ததை பற்றி சொல்லாதீர்கள். என் தம்பி உதயநிதி அவர்கள் ஒரு செங்கல் எடுத்து காட்டினா கோவம் வருது. நீங்க தானே ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு செங்கலை வச்சுட்டு போறீங்க, ஆனா கட்டடமே எழும்பாது, செங்கலை மாத்திரம் வச்சுட்டு போவீங்க. அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தம்பி கோட்டை கட்டிடுவாரு. நான் போன இடத்துலயும் சொன்னேன், இங்கேயும் மறுபடியும் சொல்றேன். இன்னொரு கோட்டையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், அது எங்களுக்கான கோட்டை. திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். நான் வந்து எதையும் தொடர்ந்து போட்டு உடைப்பது என்பதல்ல, மனதை திறப்பது என்பதுதான் இது. நான் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தவன். அந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்று என் விமர்சனத்தில் என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது நல்ல தலைமைக்கான அழகு. காந்தியாரிடத்தில் மட்டும்தான் போய் எதிர்த்து நின்று எதிர்வாதம் செய்ய முடியும். இன்னைக்கு டெல்லியில எந்த தலைவர்கிட்டையாவது எதிர்வாதம் பண்ண முடியுமா? ஏன் அப்படின்னு காந்தி கிட்ட போய் சண்டை போடுவாங்க. எதுக்கு நாட்டை பிரிச்சு கொடுத்த, எதுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்த? நான் சொல்றேன், இரு கோவப்படாத சொல்றேன்னு பதில் சொல்வாரு காந்தி. அந்த பண்பு ஜனநாயக பண்பு. அது ஜெயிலில் தள்ளினாலும் பற்றிக் கொள்ளும், தொற்றிக் கொள்ளும். அப்படி வந்தவர் தான் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். படிப்படியாக ஜனநாயக பண்பு.